இன்றைக்கு வந்து நியாயாதிபதிகள் நம்ம படிச்சோம்ல, அதுல அநேக காரியங்கள், அஹ் அருமையான காரியங்கள் எல்லாமே இருக்குல்ல. நம்ம பார்த்தோம்னா ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் வந்து மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார் இல்லைங்களா? மோசே மூலமாக கொண்டு வந்தார். அடுத்து யோசுவா மூலமாக பங்கிட செய்தார். அந்த நிலங்களை எல்லாத்தையும் அந்தந்த கோத்திரங்களுக்கு ஏற்ப பங்கிட செய்தார். இப்ப பங்கிட்டெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ இந்த ஜனங்கள் என்ன பண்ணணும், ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ இவங்க கர்த்தரை தேட வேண்டும் அப்படின்றத ஆண்டவருடைய விருப்பம். அதனாலதான் எந்த தலைவர்களையுமே கொண்டு வரல. ஆண்டவருக்கு பொதுவாகவே இந்த ராஜாக்களை முன்னாடி வைக்கிறது அதெல்லாம் பிடிக்காது. ராஜாக்களை உருவாக்குறது அவருக்கு இஷ்டமே இல்லை. ஏன்னா அந்த ராஜாவை அப்படியே முழுவதுமாய் சார்ந்து கொள்வார்கள். அந்த ராஜா வந்து கெட்ட ராஜாவா இருந்தா எல்லாரும் அந்த கெட்ட வழியில போவாங்களே அப்படின்றதுக்காக ஆண்டவர் வந்து ஆஹ் இருக்கிறாரு. ஆனாலும் இந்த ஜனங்கள் அவங்களுக்கு விரோதமான மற்ற இந்த மீதியானியர்கள், ஆஹ் ஏவியர்கள், எபூசியர்கள், இந்த மாதிரி ஜனங்கள்லாம் வரும்போது அப்ப என்ன பண்றது அப்படின்னும் போது அப்ப அவங்க கேக்குறாங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே யார் முதலில் எழுந்து போகணும்? இப்போ மீதியானியர்கள் வர்றாங்க அப்படின்னா ஆஹ் நாங்க யார் முதலில் எழுந்து போகணும்? கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கர்த்தரிடத்துல கேட்கிறாங்க. நல்ல விஷயம் தானே. கேட்கும்போது கர்த்தர் சொல்றாரு, யூதா எழுந்து புறப்பட கடவன், இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். அங்கதான் நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு, அங்கதான் நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு. நேத்து கூட நம்ம இது ரிலேட்டடா பார்த்தோம் இல்ல? ஹல்லேலூயா. எவ்வளவு சூப்பரான ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு பாருங்க. ஒண்ணுமே செய்யல, இன்னும் ஒண்ணுமே செய்யல. ஆண்டவர் யார் போகணும்னு தான் கேக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அங்க யுத்தத்தை முடிச்சு வச்சுட்டாரு, ரிசல்ட் போட்டாரு. அவர் தான் ரெஃப்ரி இல்ல, அவர் ரிசல்ட்டை போட்டு முடிச்சிட்டாரு. இதுதான் யுத்தத்தோட ரிசல்ட், இதுதான் முடிஞ்சுச்சு. இனி என்ன, போய் சும்மா போய் என்ன பண்ணணுமோ அப்படியே காடோட லீடிங் படி பண்ணிட்டு வர வேண்டியதான். எக்ஸாமுக்கு முன்னாடியே பாஸ், நீ பாஸ்ன்னு சொல்லியாச்சு, அவ்வளவுதான். நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே உனக்கு டாக்டர் போஸ்ட் ரெடி அப்படின்னு சொல்லியாச்சு, உனக்கு டாக்டர் சீட்டு ரெடின்னு சொல்லியாச்சு. இனி என்ன, போய் நம்ம பாட்டுக்கு எழுதிட்டு வரோம். என்ன எழுதினாலும் அதான் ரெடி ஆயிடுச்சே, முடிஞ்சுச்சு. எவ்வளோ ஈஸி பண்ணிட்டாரு பாருங்களேன் ஆண்டவர்ல. ஹல்லேலூயா. Super God, we are having super wonderful காட்ல. யூதா எழுந்து புறப்பட கடவன், இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் அப் என்றார். உடனே இந்த யூதா என்ன பண்றாரு, சிமியோனை கூப்பிடுறாரு. நம்ம வந்து கானானியரோடு யுத்தம் பண்ண என்னுடைய பங்கு வீதத்துக்கு நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு யூனிட்டி இல்ல. ஆஹ் அப்போ நம்ம ஒருவருக்கொருவர் ஆஹ் தாங்கி, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருத்தருக்கு ஒருத்தருடைய காரியங்கள்ல நம்ம க கண் வைக்கும் போது, அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்காக நன்மைக்காக நாம செயல்படும் போது நம்ம வாழ்க்கையும் ஆசீர்வாதமாகும் இல்ல. யோபுவோட வாழ்க்கையில கூட பார்த்தோன்னா சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்யறாரு. யோபுவோட வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்பட்டது, சிநேகிதர்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஸோ அதே மாதிரிதான் நாமும் கூட மத்தவங்க துயரங்கள்ல, பாடுகள்ல, போராட்டங்கள்ல, அவங்க கஷ்ட நஷ்டங்கள்ல அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது, அவர்களுடைய தேவைகளுக்கு நம்ம கொடுக்கும் போது கண்டிப்பா கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார், அவர்களையும் ஆசீர்வதிப்பார். ஆஹ் அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இது இல்ல. இப்படி அவங்க போறாங்க. போகும்போது அதோனி பேசேக் அப்படின்ற ஒரு ராஜாவை உம் இவர்கள் ஜெயித்தார்கள். அவன் ரொம்ப மோசமான ராஜா. இந்த ராஜாவோட கொடூரத்தை பார்த்தோம்னா அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நமக்கு தெரியும். இந்த அதோனி பேசேக்ன்ற ராஜா கொடூரமான ராஜா. அவர் சொல்றாரு, அப்பொழுது அதோனி பேசேக் எழுபது ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான். அப்போ இந்த அதோனி பேசேக்குன்ற ராஜாவுடைய டைனிங் டேபிளுக்கு கீழே எழுபது ராஜாக்கள் கையில உள்ள பெருவிரலையும் வெட்டிடுவான் இந்த அதோனி பேசேக் ராஜா. கால்கள்ல உள்ள பெருவிரலையும் வெட்டிடுவான். சோ ஒழுங்கா நடக்கவும் முடியாது, அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. ஒரு நிமிஷம் நீங்க அப்படியே கை பெருவிரலை மடக்கி வச்சுட்டு நீங்க எதையாவது எடுத்து பாருங்க, எதையுமே எடுக்க முடியாது, எந்த வேலையுமே செய்ய முடியாது. அப்போ இந்த நாலு விரல்ல ஏதாவது ஒண்ணு போனா கூட அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி அப்படியே பண்ணிடலாம். ஆனா அந்த பெருவிரல் போச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. எந்த கையில ரெண்டு கையிலுமே பெருவிரல் கிடையாது, ரெண்டு கால்லையும் பெருவிரல் கிடையாது. சோ நடக்கவும் முடியாது, கையில எதையும் தூக்க முடியாது, எந்த ஒரு காரியம் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட கொடூரமான ராஜா. இதுக்கு வந்து அந்த எழுபது பேரை வெட்டி இருந்தா கூட பரவாயில்ல, கொன்றிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அந்த கொடூரப்படுத்தி சித்திரவதை பண்ற குணாதிசயத்தை பாருங்களேன், அது இந்த அதோனி பேசேக் ராஜா கிட்ட இருந்தது. இதுல இருந்து இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ளலாம். எதில் எழுபது ராஜாக்கள் அவருடைய டைனிங் டேபிள் கீழே இருந்தாங்கன்னா இவரோட டைனிங் டேபிள் எவ்வளவு பெருசா இருக்கும்னு யோசித்து பாருங்க. நம்ம வீட்டுக்குள்ள மொதல் எழுபது பேர் நிக்க முடியுமா? சோ அது ஒண்ணு யோசித்து பாருங்க. அனதர் திங், அப்ப எழுபது நாட்டு ராஜாக்களுடைய ராஜ்யமும் இந்த அதோனி பேசேக்கினுடைய கைகள்ல இருந்தது. எழுபது ராஜ்யங்களை ஜெயித்திருக்கிறார். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இன்னும் எத்தனை ராஜாக்களை கொன்னு போட்டாரோ, எத்தனை நாடுகளுக்கு இவர் அதிபதியா இருந்தாரோ நமக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் பாருங்களேன், அவ்வளோ பெரிய ராஜா, அவருக்கு தெரியாத வார் டெக்னிக்ஸா ட்ரிக்ஸா இல்ல இவங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. ஆனாலும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார் பாருங்களேன். அவ்வளோ பெரிய ராஜாவும் என் பிள்ளைக்கு கீழே தாண்டா நீன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார் பாருங்க. அங்கதான் இருக்கிறார் நம்ம ஆண்டவர் இல்ல. இதுல என்ன பாத்தீங்கன்னா, நான் எப்படி செய்தனோ அப்படியே எனக்கு செய்தார்கள்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அப்ப இவங்க பிடிச்சிட்டு கொன்றிருக்கலாம் அவரை, அதோனி பேசேக்க கொன்றிருக்கலாம். ஆனா கொல்லல. ஏன்? அது கர்த்தருடைய திட்டம் இல்ல. அவனுக்கும் அதே மாதிரி கை கால் பெருவிரலை வெட்டுனாதான் உனக்கு தெரியும், அந்த வலி தெரியும், வேதனை தெரியும், நீ எவ்வளவு கொடுமைக்காரன்றது உனக்கே புரியும்னு சொல்லிட்டு அதே மாதிரியே செஞ்சாங்க இல்ல. ஆஹ் அந்த போட்டுக்கு பாருங்களேன், அந்த நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, அதோனி பேசேக் ஓடி போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக அவர்கள் வெட்டி போடுகிறத நம்ம பாக்குறோம். அதுக்கடுத்து வந்து அந்த ராஜா வந்து செத்து போனான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஓகே, சோ அப்படியாக ஆண்டவர் வந்து அந்த ராஜாக்கள், இவ்வளவு பெரிய ராஜாக்களை கூட இவர்கள் கையில ஒப்பு கொடுக்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். சோ இப்படியாக நாமும் கூட ஆண்டவரை விசுவாசிக்கும் போது பெரிய பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆனா அதுல ஒண்ணு பாருங்களேன், ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, கர்த்தர் யூதாவோடே கூட இருந்ததினால் மலை தேசத்தாரை துரத்தி விட்டார்கள். மலை தேசத்தாரை துரத்திட்டாங்க. ஆனால் பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தபடியினால் அவர்களை துரத்த கூடாமல் போயிற்று. இங்க பிரச்சனை வந்து இருப்பு ரதங்கள் அல்ல, இருப்பு ரதம் இருக்கே, நம்மளெல்லாம் ஜெயிச்சிருவான், இவன் எவ்வளோ பெரிய ஆளு. அதாவது இரும்பு ரதங்கள்னா டேங்க்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போதைக்கு டேங்கிகள்னு சொல்லுவாங்கல்ல, டேங்க்ஸ், அந்த பீரங்கி வண்டி மாதிரி அப்படி வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. நூறு ஆயிரம் பீரங்கி வண்டி இருக்கு, நம்ம கிட்ட ஒண்ணு கூட இல்லை. அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பயம் வரும்ல. அந்த மாதிரி இவங்க பயந்துட்டாங்க. இரும்பு ரதங்கள் இருக்கு, இவங்க ஜெயிச்சிருவாங்க, நம்மளால என்ன பண்ண முடியும்ன்ற அந்த பயத்தின் நிமித்தம் போரிட முடியவில்லை. போரிடாததினால் ஜெயமில்லை. அப்ப இங்க பிரச்சனை என்னது? இரும்பு ரதம் இல்ல, பயம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, பிசாசுக்கு பயப்படாத. பொதுவாவே பயப்படாதன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் ஆண்டவர். பிசாசுக்கு எதிர்த்து நில்லு, நீ எதிர்த்து நின்னா அவன் உன்னை விட்டு ஓடிடுவான், நீ பயந்தனா உன்னை அப்படியே குழியில தள்ளிடுவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒன்றாம் அதிகாரத்துல இருக்கு. இரண்டாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இங்க ஜீசஸ் கிரைஸ்டோட என்ட்ரியை பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க, அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல அஹ் வெளிப்படுகிறார். தூதனானவர் அப்படின்னு போட்டு பாருங்களேன். நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல கர்த்தருடைய தூதனானவர் கில்காலில் இருந்து போகிமுக்கு வந்து அவர் சொல்றாரு, நான் உங்களை வந்து எகிப்து தேசத்துல இருந்து நான் புறப்பட பண்ணேன், நீ இருக்கிற தேசத்து குடிகள்கிட்ட நீ சமாதானம் பண்ணாத, உடன்படிக்கை பண்ணாத, அவங்களோட ஒத்து போகாதன்னு சொன்னா நீ என் பேச்சை கேட்காம என்ன பண்ணீங்க, ஆஹ் அவங்களோட ஒத்து போனீங்க, அவங்களோட சமாதானமா இருந்தீங்க. அப்ப நான் எப்படி உங்களுக்கு நான் உதவி செய்ய முடியும், நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டார் ஆண்டவர். அவர்கள் உங்களுக்கு கண்ணி ஆவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு ட்ராப் மாதிரி இருப்பாங்க, உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னொடனே இவங்க எல்லாரும் அழுகுறாங்க. அழுது ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்களுக்கு வந்து உதவி செய்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதுக்கு பிறகும் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிகார வசனத்துல மறுபடியும் அவர்கள் வந்து கர்த்தருக்கு கோபம் ஊட்டுறாங்க. அந்த அந்நிய தெய்வங்களை வணங்கி கொண்டு கர்த்தருக்கு கோபம் ஊட்டுகிறார்கள். அப்பொழுது அவர் என்ன பண்றாரு, அவர் கர் அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் மூண்டவராகி அவர்களை அவர்கள் பகைஞரின் கையிலே விற்று போட்டார் அப்படின்னு வருது. இப்போ இதே மாதிரிதான் நம்மையும் கூட நம்ம அவரை கோபம் மூட்டும் போது அவரு நம்மளை அது அவரு அவருடைய வருத்தத்தை அவரை வந்து வருத்தப்படுத்தக்கூடாது. நம்ம இல்ல, அவ்வளோ நல்ல ஒரு தேவன், அவர் வந்து நம்ம வருத்தப்படுத்தக்கூடாது. அவர் கோபம் மூட்டுகிற மாதிரி நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே விற்று போட்டார். ஆனா இப்பெல்லாம் விற்று போடுறதில்ல, நமக்குள்ளேயே தான் அவர் தங்கி இருக்கிறார். மரியாளாவது ஒன்பது மாதங்கள் தான் சுமந்தாங்க, பத்து மாசம் தான் சுமந்தாங்க. ஆனா கிறிஸ்து நமக்குள்ளே தான் வாழ்கிறார். ஹல்லேலூயா. நம்ம தப்பு செஞ்சா உடனே குடு குடு குடுன்னு நம்மளை விட்டு வெளியே ஓடுகிறவர் அல்ல, நமக்குள்ளேயே இருப்பாரு. ஆனா வருத்தத்தோடு இருப்பார். நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை நம்ம சரியா ட்ரீட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்ம வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, ஆனா வருத்தத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரிதான் கிறிஸ்துவையும் கூட நம்ம பல வேளைகள்ல நம்ம செய்கிற ஆஹ் சரியில்லாத செயல்கள்னால, வார்த்தைகளினால, நடக்கைகளினால பல வேளைகள்ல நம்ம துக்கப்படுத்துகிறோம். சோ அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம கிட்ட இல்லாதபடி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்து நம்ம பார்க்கும்போது ஆஹ் நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரத்துல பா சில காரியங்களை பார்க்கலாம். இதுல பார்த்தோம்னா அந்த ஒரு ராஜா எழும்புறாரு, மெசபத்தோனியா மெசபடோமியா ராஜா வராரு, கூசான் ரிஷதீம் அப்படின்னு, கூசான் ரிஷதாயிம் அப்படின்ற ஒரு ராஜா. அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. அவங்க ரொம்ப பயங்கரமா ஒடுக்குறாங்க, இவங்களை நெருக்குகிறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. அப்போ பாருங்களேன், சூப்பரா ஒரு ஆள் ஒருத்தர் வர்றாரு. யாருன்னா காலேபோட தம்பி பையன் ஒத்னியேல் அப்படின்ற ஒரு ரட்சகனை அவர்களுக்கு அனுப்பினார். அந்த டேர்ம் எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். ஒத்னியேல் என்னும் ஒரு ரட்சகனை அனுப்பினார். ஆமென். அவன் மேல் கர்த்தருடைய ஆவி வந்திருந்ததினால் அவன் இஸ்ரவேலை நியாயம் விசா விசாரித்து யுத்தம் பண்ண புறப்பட்டான். அப்ப இன்றைக்கு உங்க மேலையும் என் மேலையும் கர்த்தருடைய ஆவி இருக்குமானால் நாமும் கூட கர்த்தருடைய யுத்தத்தை செய்கிறவர்களாக இருப்போம். ஆமென். கர்த்தருடைய யுத்தத்தை ஈஸியா செய்யலாம். கர்த்தருடைய கர்த்தருக்கு விரோதமாய் வருகிற பிசாசின் கிரியைகள் நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கலாம். ஆமென். எப்போ? கர்த்தருடைய ஆவி நம்மேல் வரும்போது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளை, அதாவது தகப்பன் தன்னிடத்துல அஹ் தன்னுடைய பிள்ளை வந்து மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ, முட்டையை கேட்டால் கல்லை கொடுப்பானோ? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு கேட்கிறத கொடுக்கும்போது, நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, நான் என்னிடத்தில் கேட்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்காமல் இருப்பேனோ அப்படின்றாரு. அப்போ நம்ம கர்த்தரிடத்துல கேட்கும்போது பரிசுத்த ஆவியை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அதை நம்ம கேட்கணும். பரிசுத்த ஆவியானவரை எங்களை கொடுங்க ஆண்டவரே, என் கூடவே இருக்கணும், நான் அதை உணரணும் ஆண்டவரே. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நான் பரிசுத்த ஆவியானவரை உணரணும், அவருடைய லீடிங்கை உணரணும், அவருடைய லீடிங்கை உணரணும், அவருடைய அருகாமையை உணரணும், அவருடைய ஆலோசனையை உணரணும், அவருடைய சத்தத்தை நான் கேட்கணும், அதன்படி நான் செய்ய விரும்புறேன், எனக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுங்க, என் கூடவே இருக்கணும்னு சொல்லி நம்ம கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அன்னைக்கு ஒத்னியேல்ன்றவர் ஒரு இரட்சகனாய் மாறினான். இன்றைக்கும் கூட இரட்சகராம் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து அதான் ஒத்னியேல் வந்து என்ன பண்ணாரு, அந்த கூசான் ரிஷாதி தாயிம் அப்படின்ற அந்த ராஜாவினுடைய அந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்களை அந்த மாம்ச பிரகாரமா தான் விடுவித்தார். ஆனால் நம்முடைய இரட்சகராம் இயேசு கிறிஸ்து ஆவிக்குரிய விதத்துல பிசாசின் கிரியைகளிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும், அவனுடைய அடிமைத்தனத்திலிருந்தும், அந்த பாதாளத்திலிருந்தும், நரக பாதாளத்திலிருந்தும் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் இரட்சகர். ஆமென், ஹல்லேலூயா. ஒத்னியேல் மரணம் அடைந்தார். அந்த ஜனங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்துக்குள்ள போனாங்க. ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ ஓ மரித்தார், ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அந்த கெத்து இருக்கணும் நம்ம கிட்ட. ஏ என் ஆண்டவர் யார் தெரியுமா? அவர் செத்தாரு, மூணு நாள் உயிரோட வந்து இன்னைக்கு உயிரோட இருக்காரு தெரியுமா, அவ்வளவுதான், சும்மா பார்த்து நடந்துக்க என்கிட்ட அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வச்சுக்கணும், வெளியில காமிச்சிக்க கூடாது. ஆமா, சோ அப்படிப்பட்ட ரட்சகன் நம்ம கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. சோ அவருடைய விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நாய் நாய்க்குட்டி, பூனை பூனைக்குட்டி, எலி எலி குட்டி போடுற மாதிரி ரட்சகனாம் இயேசு கிறிஸ்து போட்ட குட்டி யாரு? நம்மளும் ரட்சகர்கள் தான். எப்படி? ஆண்டவரை அறியாத மற்றவர்களுக்கு கர்த்தருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் நாம் அறிவிக்க வேண்டும். ஆமென், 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 ஹல்லேலூயா.
நாம எப்படி விடுதலையோட இருக்கிறோம், அதான் மத்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியம். ஏய், என்னப்பா இது, என்ன இது, இது எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்குது, அது பாட்டுக்கு எதுவுமே கவலையே உனக்கு ஒண்ணுமே கிடையாதா அப்படின்னு கேட்பாங்க. எப்ப பார்த்தாலும் கூலா இருக்கீங்க. ஆமா, நாங்க கூலா இருப்போம், எங்க ஆண்டவர் கூலா தான் எங்களை வச்சிருக்கிறாரு இல்ல? அதான் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டியே இல்ல? அல்லேலூயா. கிறிஸ்து நமக்குள்ள இருக்கும்போது எல்லாத்தையும் கூலா எடுத்துக்குவோம், அவ்வளவுதான். அப்போ அப்போ அவங்க கேட்பாங்க, எப்படி நீங்க எப்படி இருக்கீங்க? உண்மையிலே அவங்க ஒவ்வொருத்தர்ட்டையுமே இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க, எப்படி உன்னால மட்டும் இப்படிலாம் இருக்க முடியுது, உன்னால மட்டும் எப்படி இந்த சூழ்நிலையில கூட சிரிக்க முடியுது, உன்னால மட்டும் எப்படி இந்த சூழ்நிலையில கூட இப்படி எல்லாம் நிம்மதியா பேச முடியுது, இருக்க முடியுது, இப்படிலாம் கேட்பாங்கல்ல. அப்பதான் சொல்லணும், இந்த நிம்மதியை தருகிற ரட்சகன் ஒருத்தர் எனக்குள்ளேயே இருக்கிறாரு, இந்த அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி ரெண்டு வசனத்தை சொன்னோம்னா நமக்குள்ள இருக்கிற இயேசப்பா அவங்களுக்குள்ளேயும் ஜம்ப் ஆயிடுவாரு, அவங்களையும் பற்றி பிடிப்பார். ஆமென், அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற அந்த கிறிஸ்துவின் அக்கினி, அக்கினி, அமேன், அமேன், அமேன். அந்த அக்கினி உலர்ந்து போய் காய்ந்து போய் குளிர்ந்து போன மற்றவர்களையும் பற்றி பிடிக்கணும். ஒரு நாள் அப்படிதான் நான் கேஸ் ஸ்டவ்ல ஒரு ஸ்டவ்வை பத்த வச்சிட்டேன், அதுல அந்த ஒரு பேர்னரை பத்த வச்சிட்டேன். அடுத்தது பத்த வைக்கிறேன், அந்த ஷூட்டர்ல வந்து நனைஞ்சிருச்சு போல இருக்குது. அது டக்கு டக்குன்னு நானும் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், வரவே இல்லை கடைசி வரைக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சு, இந்த பக்கத்து பேர்னர்ல இருந்து கா-, அந்த, அந்த தீ உஷ்ஷன்னு அப்படியே ஃபாஸ்டா இந்த பக்கத்து பேர்னருக்குள்ள வந்து அப்படியே டக்குன்னு இதுவும் நெருப்பு பிடிச்சிருச்சு. அது எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, சொல்றேன் நானு. அப்ப இதே மாதிரிதான் நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அக்கினி மற்றவர்களை பற்றி பிடிக்கணும். அப்போ இந்த ஒத்னியேல்ன்ற ஒரு இரட்சகன் வந்தார், கர்த்தருடைய ஆவி அவர் மேல் இருந்தது. இந்த கூசான் ரிஷாதாயிம் அவரை வந்து ஜெயிச்சு போட்டார் ஈஸியா இல்ல? ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு நாற்பது வருடம் அவங்க வந்து அந்த கண்ட்ரி வந்து அமைதலா இருந்தது. அதுக்கடுத்து இன்னொரு ஒருத்தர் வராரு, அவர் பேர் எக்லோன். எக்லோன்ற ராஜா இவங்களை அவ-, அடிமைப்படுத்த ஆரம்பிச்சாரு. அவர் வந்து மோவாபின் ராஜா. மோவாபியர் அம்மோனியர் தெரியும்ல நமக்கு, லோத்து பிரச்சனை. அப்போ அந்த மோசமா அந்த ஒரு ராஜா எக்லோன் ராஜா வராரு. இப்போ அவங்க அவருக்கு வந்து கப்பம் கட்டணும். அந்த ஒரு சுச்சுவேஷன், இவங்களுக்கு காசு இருக்கோ இல்லையோ, சாப்பிட இருக்கோ இல்லையோ, இந்த ராஜாக்கு போய் வகை வகையா வைக்கணும். சோ அப்படி போகும்போதுதான் ஏகூத் என்ற ஒரு மனிதனை கர்த்தர் எழுப்புறார். அப்ப இவன் வந்து இடதுகை பழக்கம் உடையவன், லெஃப்ட் ஹேண்டடு. சோ இவன் என்ன பண்றான்னா, அஹ் இடதுகை பழக்கம் உடையவனா ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பட்டயத்தை வச்சுட்டு ராஜாட்ட ஒரு சீக்ரெட் சொல்ற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. அவரு ராஜா வா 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 அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே இந்த பட்டயத்தை உருவி ஒரே குத்து குத்தி அவர் வந்து அப்படியே அந்த அழகோட உள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ அஹ் அதுக்கு பிறகு இவங்க அதுல இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அதுக்கு பிறகு அந்த நாடு வந்து அமைதியா இருந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறோம் இதுல. சோ அப்படியாக ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் அவன் எதிரி எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அடுத்து நம்ம பார்க்கும்போது வேற யாராவது சொல்லணும்னு சொன்னா சொல்லுங்கப்பா, நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹல்லேலூயா.
அடுத்து வந்து நான்காம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது அதுல பார்த்தோன்னா முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, அந்த யாபீன் அப்படின்ற கானானியுடைய ராஜாவின் கையில இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வந்து விற்று போட்ட காரியத்தை பார்க்கிறோம். அந்த யாபீனுடைய அந்த சேனாதிபதியின் பேர் சிசரா. அப்போ இந்த டைம்ல வந்து யுத்தம் வருது. இங்க முக்கியமான ஒரு ஆள் வர்றாங்க. யாருன்னா தெபரா, நம்ம லேடிஸ் ஃபர்ஸ்ட் ஜட்ஜு இல்ல, ஃபர்ஸ்ட் லேடி ஜட்ஜு, ஃபர்ஸ்ட் அவங்க தான் லேடி சேனாதிபதி அப்படின்னு சொல்லலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க தான் வந்து சேனாதிபதினு சொல்லலாம். அவங்க தான் சொல்றாங்க, அவங்க நல்ல ஆண்டவரோடு நல்ல ஒரு ஐக்கியத்துல இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, பாராக்க பார்த்து சொல்றாங்க, ஏ பாராக்கே நீ வா, கர்த்தர் உன்னதான் பயன்படுத்த போறாரு, நீ வா, நீ போ, யுத்தத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் தாபோர் மலைக்கு நீ போக கடவாய், பத்தாயிரம் பேரை பதினாயிரம் பேரை கூட்டிக்கிட்டு தாபோர் மலைக்கு போன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த பாராக்குக்கு அப்படி ஒரு பயம், கால் தொடெல்லாம் கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடுது. நான் போக மாட்டேன் தெபோராவே, நீ வரலன்னா நான் போக மாட்டேன் போன்றாரு. இவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, அவன் கேட்கற மாதிரி இல்ல, நீ இப்படி பயந்துகிட்டு இருந்தானா இதனுடைய மேன்மையை யாருக்கு, ஒரு பெண்ணுக்கு கொடுப்பார் கர்த்தர், ஒரு பெண்ணு தான் அந்த மனிதனை கொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த பாராக்குக்கு வந்து இந்த தைரியமே வரல, தெபோரால விட்டு போவே மாட்டேன்றாரு. சரின்னு தெபோரா அம்மா என்ன பண்றாங்க, முன்னாடி நின்று அந்த சேனையை நடத்துகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம கூட நினைக்கலாம், நாம லேடியா இருக்கேனே, எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. நோ நோ நோ, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த லபிதோத்தின் மனைவியாக்கி தெபோராலை பயன்படுத்தின தேவன் இன்று நம்மையும் பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். அழகா அவங்க போறாங்க. இங்க ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிற காரியத்தை வந்து நம்ம அதுல பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஓகே, இதுல நம்ம பார்த்தோம்னா இந்த சிசரா வந்து இங்க தப்பிச்சு ஓடுறாரு. ஆண்டவர் யுத்தம் பண்றாரு. இந்த சிசரா வந்து தன்னுடைய ரதத்தெல்லாம் விட்டு இறங்கி ஓடுறாரு, பயந்து ஓடுறாரு. நம்ம ரதத்தை பார்த்து தான் பயப்படுறோம், ஆனா ரதத்தை உடையவன் என்ன பண்றான், இந்த ரதம் எனக்கு எந்த விதத்திலும் பிரயோஜனப்படலைன்னு சொல்லிட்டு அவன் ஓடுகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஓடும்போது எங்க நேரா போறாரு, யாகேல் வீட்டுக்கு போறாரு. கூடார தொழிலாளி யாகேல் வீட்டுக்கு போறாரு. போனோடனே அவங்க என்ன பண்றாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழகா welcome பண்றாங்க. உள்ளே வாரும் அப்படின்றாங்க. இவரும் பயப்படாம வர்றாரு, பயப்படாதீங்க வாங்க வாங்க வாங்கன்னு. அதாவது ஆண்டவர் வந்து முள்ள முள்ளால எடுக்கணும் மாதிரி பிசாசு என்ன பண்ணுவான்னா அப்படி வஞ்சிப்பான். அப்படி நல்லது செய்யற மாதிரியே நினைச்சு கெட்டது செய்வான் பாத்தீங்களா. இப்ப இந்த ஆதாம் ஏவாளை ஏமாத்தினா, இன்னும் அநேக காரியங்களை, இப்ப யாரு நம்ம ஆஹ் யூதாஸ் காரியத்தை ஏமாத்தினா, அனனியா சப்பீராளை ஏமாத்தினா, இன்னும் நிறைய பேரை வந்து என்ன நல்லது பண்ற மாதிரியே கெட்டது செய்வான் பாத்தீங்களா. அந்த மாதிரியே ஆண்டவர் என்ன பண்ணுவார், நீ வா, நீ வஞ்சனை பண்ணனா உனக்கு வஞ்சகத்தின் மூலமா தான் உனக்கு பாடம் கத்து கொடுக்கற மாதிரி இந்த யாகேல் என்ன பண்றாங்க, அவங்களே போய் welcome பண்றாங்க. செம welcome வாங்கன்னு சொல்லி எதிர்கொண்டு போய் உள்ளே வாரும் என் ஆண்டவனே அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. என்னண்டே உள்ளே வாரும்னு சொல்றாங்க. வந்த உடனே நீ பயப்படாதையும் அப்படின்னு சொல்றாங்க. உள்ள வந்த உடனே ஒரு சமுக்காலத்தினால மூடுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, நான் உன்னைய பாதுகாத்துக்கிடுவேன், பயப்படாத பயப்படாத அப்படின்ற மாதிரி இல்ல. பாதுகாத்த உடனே அவர் சொல்றாரு, எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க தண்ணியா வேணும், இந்தாங்க ஒரு துருத்தி பால், ஒரு இந்த ஒரு ரெண்டு லிட்டர் பால் இருக்கு, அப்படியே குடிங்க, பாத்திரத்தோட வச்சு கொடுத்துட்டாங்க அப்படியே. அப்போ பாத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு அந்த பாலை வந்து குடிக்கிறார். பொதுவாகவே சொல்லுவாங்கல்ல, நைட்டு தூக்கம் வரலைன்னா கூட நல்லா மில்க் குடிச்சிட்டு ஒரு டம்ளர் மில்க் குடிச்சிட்டிங்கன்னா தூக்கம் வந்துருன்னுவாங்க. ஏன்னா அதுக்குரிய அந்த அதுல உள்ள ஃபேட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த தூக்கத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கும் இல்லையா? ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு இதை கொடுக்கும் நம்ம ஸ்டமக்குக்கு. ஸோ அதே மாதிரி இவங்க தண்ணி கேட்டதுக்கு இவருங்க இந்த மாதிரி என்ன பண்றாங்க, பால் ஒரு நல்ல ஒரு துருத்தி நிறைய பால் எடுத்து கொடுக்குறாங்க. அது எத்தனை லிட்டர் பால்னு தெரியாது. அவரும் பசியில வந்தாரா, கட கட கடன்னு எல்லாத்தையும் குடிச்சிட்டாரு. பாலை குடிச்சுன்னா என்ன வந்துருச்சு, ஆளுக்கு தூக்கம் வந்துருச்சு. அயர்ந்து போனான். அயர்ந்த உடனே என்ன பண்ணாரு, அங்கேயும் இங்கேயும் பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த கூடார ஆணினால ஒரே அடி, ரெண்டு அடியெல்லாம் கிடையாது, ஒரே அடி அடிச்சு நெத்தியோட அடிச்சாங்க பாருங்க. இதுல தமிழ் பைபிள்ல நெத்தின்னு போட்டிருக்கு. ஆனா வேற வே இதுல சொல்லப்படும் போது இந்த நம்ம இது காதுக்கு மேல இருக்கிற சென்னின்னு சொல்லுவோம்ல, இந்த இந்த பொட்டுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த நெற்றியோட எண்டு அந்த சைடு வச்சு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஒரே அடி தரையோட பதிந்து அப்படியே அவன் செத்து போனான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அப்படியாக ஆண்டவர் வந்து நமக்கு விரோதமான பிசாசு எத்தனை பெரிய ரதத்துல வந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி குட்டி பிசாசு எத்தனை இருந்தாலும் சரி, இந்த யாகேல் ஒரே ஆணியால அடிச்சது மாதிரி இயேசு கிறிஸ்துனோட அந்த கல்வாரி சிலுவையில அந்த மூன்று ஆணியில தொங்குனார் பாருங்களேன், அந்த ஆணி போதும் நமக்கு விரோதமாய் வருகிற எல்லா பிசாசின் கிரியைகளையும் அழிப்பதற்கு அது போதுமானதாக இருக்கிறது. ஆமேன், ஆமேன். இயேசு கிறிஸ்துனுடைய அந்த கல்வாரி ரத்தத்தின் வல்லமையை நம்ம சொன்னோம்னாலே போதும், எல்லாமே அந்த அந்த பிசாசின் கிரியைகள் எல்லாமே ஒளிந்து போகும். ஆமேன், ஹல்லேலூயா. இதுல நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஒரு விஷயம் இதுல நான் சொல்லிட்டு தான் நான் முடிக்கிறேன். அதாவது கல்வாரி சிலுவையில ஜீசஸை வந்து பிசாசு அடி அடின்னு அடிச்சான் இல்ல, அடிச்சு துவைச்சு அப்படியே அவனுக்கு சந்தோஷம், ஆஹ் இவரை போட்டு எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒவ்வொரு அடியிலையும் இயேசு கிறிஸ்துவின் உடல்ல இருந்து ரத்தம் வெளியில வந்தது. அந்த ரத்தம் வெளியில வந்த ரத்தம்லாம் என்ன? நமக்காக சிந்தப்பட்ட ரத்தம், நம்முடைய பாவத்தை கழுவக்கூடிய ரத்தம். அதுதான் அவரு அவர் இங்க வந்ததுக்கு பர்பஸே அதுதான், ரத்தம் சிந்துவதற்காக தான். அந்த ரத்தம் சிந்துறது எப்படி அவரேவா அவரையே காயப்படுத்திக்க முடியுமா? இல்ல. அப்ப அவர் அடிக்கப்பட வேண்டும். அப்போ அந்த அவர் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்த பிசாசு என்ன பண்றான், அவன் உதவியா தான் இருக்கிறான் இல்லையா? அப்போ அவனுக்கு அந்த அளவு மூளை கிடையாது இல்ல. ஏன்னா ஆண்டவர் வந்து அவன் தலையை நசுக்கினதுனால மூளையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நம்ம நினைக்கிற அளவுக்கு ஞானமெல்லாம் பிசாசுக்கு ஒண்ணுமே கிடையாது பாருங்களேன். அப்படி அவனுக்கு ஞானம் இருந்ததுன்னா அந்த ரட்சகரை வந்து சிலுவையிலே அடிச்சிருக்க மாட்டான் இல்ல, அதுக்கு அனுமதித்திருக்க மாட்டான், தெரியாது. சோ அதே மாதிரி தான் பாருங்களேன். அப்போ அந்த கர்த்தரை அடிச்ச ஒவ்வொரு அடியுமே ரத்தம் சிந்துவதற்கும் அவனுடைய தலையை நசுக்குவதற்கும் அது ஏதுவா இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பவுலினுடைய போராட்டங்கள் நம்ம நினைக்கிறோம், ஐயோ பவுலை பிசாசு இந்த உத உதைக்கிறானே, எங்க போட்டாலும் அடி, எங்க போனாலும் அடி, கல் கல்லினால் அடிப்பாங்க, இல்லைன்னா சவுக்குனால அடிப்பாங்க, கப்பல் சேதம், எல்லாத்துலயுமே பிரச்சனை தான். என்னடா வாழ்க்கை இது, உன் வாழ்க்கையே பிரச்சனை தானா அப்படின்ற மாதிரிதான் பவுலினுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனா ஒரு இடத்துல பவுல் சொல்வாரு, என்னுடைய பாடுகள் கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் பிரபலம் அடைவதற்கு ஏதுவாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப பாடுகளை வச்சே அவர் ஃபேமஸ் ஆயிட்டாரு. அப்போ அவர் சொல்ற விஷயங்கள் அவர் என்னதான்ப்பா சொல்ற, ஏன்பா வந்தாலும் எங்க போனாலும் அடிக்கிறாங்க. அப்போ அவர் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லுகிறான்னு சுவிசேஷம் பிரபலம் அடைவதற்கு அது ஏதுவா இருந்தது. அப்போ இதே மாதிரிதான் நம்முடைய பிரச்சனைகளும் கூட.
எங்க அம்மாவை வச்சு சொல்லணும்னா, எ-, எங்க, எங்க அம்மாவோட முப்பத்தி ஏழாவது வயசுல எங்க அப்பா தன் கணவரை இழந்துட்டாங்க. அஞ்சு பிள்ளைங்க எல்லாம் குட்டி குட்டி குட்டியா, ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு பத்து வயசு, எட்டு, ஆறு, நாலு, ரெண்டுன்னு வரிசையா நாங்க அஞ்சு பேர் இருந்தோம். அப்போ அந்த பிரச்சனை தான், பாடுதான், போராட்டம் தான். ஆனா கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதற்கு ஏதுவாக எங்க அம்மா செயல்பட்டாங்க. நான் அப்படி செயல்பட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவங்க செயல்பட்டாங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்று நமக்கு இருக்கிற பாடுகளும் போராட்டங்களும் கூட நிறைய பேர் சுத்தி பாக்குறாங்க, என்ன உனக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல லதா சிஸ்டர் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஜான்சிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சின்னதாவே வராது போலமா, எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனையா வருதுன்னாங்க. நான் சொன்னேன், அந்த பிள்ளை மேல கர்த்தருடைய திட்டம் இருக்கு, அதனாலதான் பிசாசு எப்படியாவது அடக்கலான்னு பாக்குறான், ஆனா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. பிள்ளைய பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு வல்லமையா பயன்படுத்த போறாருன்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி நம்முடைய போராட்டங்கள், வாழ்க்கை பாடுகள், நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், ஐயோ இவ்வளவு பிரச்சனை இருக்கேன்னு. ஆனா அதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கிறது. நன்மையா இருக்குன்னு சொல்லல. வியாதி நன்மையா இல்ல, ஆனா வியாதியிலிருந்து கர்த்தர் அற்புதம் சுகம் தர்றது நன்மை. அப்ப அந்த நன்மைக்கு ஏதுவாக தான் அந்த வா-, வியாதி அமைஞ்சது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இதே மாதிரிதான் நம்முடைய பாடுகள் போராட்டங்கள்லாம் நன்மையா நடக்கும்னு சொல்லல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும், எந்த பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரே இதுல உங்களுடைய திட்டம் என்ன, ஆண்டவரே நான் என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம கேட்டு நம்ம செயல்பட வேண்டும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் அந்த ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு முடி-, முடிச்சிடுறேன். இந்த ஐந்தாம் அதிகாரத்துலதான் பாத்தீங்கன்னா இதுல வந்து போட்டிருக்கு எதனால அவங்க தோற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரு அந்த சிசரா அவங்கெல்லாம் வந்து ப-, தோற்று போனாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி போ-, பார்த்தோம்னா, ஆஹ் அழகா அந்த ஒரு நல்ல ஒரு இதோட எப்படி கவிதை நயத்தோட அதுக்குரிய ஆன்சர் இந்த நியாயாதிபதிகள் ஐந்துல இருக்கு. என்னன்னா நியாயாதிபதிகள் ஐந்து இருபது, வானத்திலிருந்து யுத்தம் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களில் இருந்து சிசராவோட யுத்தம் பண்ணின. பாத்தீங்களா? அப்போ கர்த்தர் தாங்க யுத்தம் பண்ணியிருக்கிறார் இல்ல, கர்த்தர் தான் யுத்தம் பண்ணியிருக்கிறார். அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்றாரு, ஏ நீ போய், நீ எழுந்து போய், ஏ யூதா எழுந்து போடா, நீ தான் ஜெயிப்ப, அவ்வளவுதான், முடிஞ்சு, ஒரே வேர்ட்ல முடிஞ்சு, அவ்வளவுதான், சாங்ஷன். அப்போ கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவனா இருக்கிறார். அந்த ஒரு உணர்வு நமக்கு எப்பயுமே வேணும். இந்த கடைசி வசனத்தை பாருங்க, அதோட முடிக்கிறேன். தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வேர்ஸ் இன் நியாயாதிபதிகள் ஐந்து, கர்த்தாவே உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழியக்கடவர்கள், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள். பின்பு தேசம் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது. பாருங்களேன், அப்போ நம்ம கர்த்தரில் அன்பு கூறும்போது கூறுகிறவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, வல்லமையாய் பிரகாசிக்கிற உதிக்கிற சூரியனை போல நம்ம இருப்போம். செம்மையா இருக்குல்ல? அப்ப நம்ம செய்ய வேண்டியது எவ்வளவு சிம்பிளான விஷயம். We should love Jesus, we should love God. அப்ப அந்த அன்போடு கூட உள்ள ஒரு கீழ்ப்படிதல், அந்த ஒரு தாழ்மை, அந்த ஒரு காரியம், அந்த விசுவாசம், அதை தான் கர்த்தர் நம்ம கிட்டத்துல எதிர்பார்க்கிறார். சோ நாமும் கூட நம்ம இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, அதை கேட்கும்போது கஷ்டமா இருக்கு. ஏன் இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படி ஆண்டவருக்கு விரோதமாவே செயல்படுறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். நாமும் கூட பல வேளைகளை நம்முடைய சிந்தனைகளை செயல்ல சில நேரங்களில் செய்றோம். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அவரை அன்பு கூர்ந்து அவருக்கு நம்ம பிரியமாய் வாழும்போது நாமும் கூட வல்லமையாய் உதிக்கிற சூரியனை போல நம்ம பிரகாசமாயிருப்போம். ஆமென். ஹல்லேலூயா.